வணக்கங்க. துபாயில் 2 நாள் இருக்க போகிறேன், 24th 25th. So 2 நாளும் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ 24ஆம் தேதி 25ஆம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. 2 நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email ID and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
இந்த வாட்டி என்னென்னா நல்ல டாபிக் பேசலாம்னு நினச்சேன். எல்லாரும் நாங்கள் வீடு வாங்குறதுக்கு நான் பெரிய எதிரி, வீடு வாங்குறது பெஸ்ட்டு ஸ்கீமு, ஒரு காணி நிலமாக நம்ம சொந்தமாக இருக்கணும், இல்லாட்டா அந்த வீடை நாங்கள் வாங்குறதுனால நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க. இந்த வீடு ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா 20 வருஷத்துக்கு அதை பிடிச்சின்னு போகணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி முன்ன மாதிரிலாம் ஈஸி கிடையாது. ஏன்னா சிட்டி ஹஸ் பிகம் ஸ்கிராம்டு. உங்கள் பிளேஸ் ஆஃப் ஒர்க்குக்கும் வீட்டுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கணும். செங்கல்பேட்டில் ஒரு வீடு வாங்கிட்டு டெய்லி தொங்கி மெட்ராஸுக்கு வர்றதுங்கிறது இம்பாசிபிள். நீங்கள் விழுப்புரத்தில் போய் வீடு வாங்குங்க, இங்கே இருக்கிற ரெண்ட்டோட அங்கே ரெண்ட்டு கம்மி, எல்லாமே சூப்பர். இங்கே 25,000 ரூபா ரெண்ட்டுக்கு பதிலாக அங்கே 5,000 ரூபா ரெண்ட்டு கட்டுவீங்க. 10,000 ரூபா கூட இஎம்ஐ கட்டுங்க, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. விழுப்புரம்லேருந்து மெட்ராஸுக்கு டெய்லி வாங்க. ஊருக்கு வெளில ஒரு 70 கிலோமீட்டர் தள்ளி உங்கள் ரெண்ட்டுக்கும் இஎம்ஐயும் மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்து வீடு கட்டினா எனக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. But you have to live in that house. அங்கேருந்து சிட்டிக்கு தொங்கின்னு வரணும் நீங்கள். இப்போ நம்ம ட்ரேடர் வராரு ஒரு 120 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு. அது மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிளாக ஆஃபீஸ் விடுவோம். அடுத்த 20 வருஷம் நீங்கள் லோன் அடிக்கிற வரைக்கும் அவ்வளோ ஆஃபீஸ் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்னா இருங்க. என்ன பண்ணுவீங்க, எஸ்ன்னு சொல்லி வீடை வாங்கிட்டு 4 வருஷம் கழிச்சு என்ன பண்ணுவீங்கன்னா, ஃபேமிலி கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ்ன்னு சொல்லி சிட்டிக்குள்ளே வந்து பெரிய வாடகையும் கொடுப்பீங்க, வீடும் கட்டுவீங்க. இந்தியாவில் என்ன ப்ராப்ளம்னா ஒர்க் பிளேஸுக்கும் வீட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸு கம்யூட்டு வந்து not possible. அமெரிக்காவில் என்னென்னா you can commute 100 kilometres to work. ஏன்னா காரும் ஜீப்பு, பெட்ரோல் மேலே இவ்வளோ டேக்ஸ் கிடையாது, roads are very broad. So என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய ட்ரெயின் நெட்ஒர்க் வரைக்கும் வந்துடுவாங்க.
கரெக்ட்.
அந்த ட்ரெயின் நெட்ஒர்க்கில் ஏறி இல்லாட்டா பஸ்ஸில் ஏறி, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் காரில் வந்து அதுலேருந்து ட்ரெயினில் ஏறி ஆஃபீஸ் வந்து அங்கேயே ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு காரு, ஒரு பஸ்ஸு, ஒரு ட்ரெயின் பிடிச்சி வருவார். இந்தியாவில் அது மாதிரி ஃபெசிலிட்டி கிடையாது. ஏன்னா Tambaram rates are extremely high. நீங்கள் தாம்பரத்துலேருந்து ட்ரெயினில் தொங்கி மெட்ராஸுக்கு வந்து வேலை செய்யறதுங்கிறது நெக்ஸ்ட் இம்பாசிபிள். ஸோ அது வண்டலூர் வரைக்கும் போயிடுச்சு. வண்டலூர்லேருந்து நீங்கள் மெட்ராஸுக்கு வந்து வேலை செய்யறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அண்ட் லைஃப் லாங் நீங்கள் வண்டலூர்லேயே வேலை செய்வீங்க. டெஃபினட்டாக ரெண்ட்டும் இஎம்ஐயும் சேமாக இருந்தால் வாங்கிக்கிங்க. பட் ரியலி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதெல்லாம் வந்து செங்கல்பட்டு தாண்டி ஒரு 80 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் தள்ளி தான் ஆஃப் the main road நடக்கும். That too not on the main road. இது ஒரு ப்ராப்ளம். ரெண்டாவது ப்ராப்ளம் என்னென்னா, கெப்பாசிட்டி டு ஐடென்டிஃபை. அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி கரெக்டாக இல்லையா, அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணுற கெப்பாசிட்டி நம்மளுக்கு யாருக்கும் கிடையாது. லாயர்லாம் பார்த்து லீகல் ஓகே அப்படின்னு சொன்னால் ஓகே கிடையாது. ரெஜிஸ்ட்ரார் ஓகே, நீங்கள் உங்கள் பேரில் மாற்றி எழுதிட்டேன் அப்படின்னு சொன்னால் அது ஓகே கிடையாது. 15 வருஷம் after you sell the property, somebody can come and claim அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் தப்பு, எனக்கு தெரியாமல் பண்ணிட்டாங்க, எனக்கு இது இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு கிளைம் இருக்குன்னு கேஸ் போட முடியும். அப்படி கேஸ் போட்டாங்கன்னா உங்கள் ப்ராப்பர்ட்டி கலாஸ். ஓகே, இவர் ஏதோ கனவுல பேசுகிறாரு, தப்பாக பேசுகிறாரு அப்படின்னு நினைக்கிறச்ச, ஒரு பிரபலமான பில்டர், ஹிந்துவில் ஃபுல் பேஜ் ஆடு கொடுக்குறவர், ரீசெண்டாக 7 வருஷத்துக்கு முன்னாடி விற்ற ஒரு ப்ராப்பர்ட்டியை இப்போ வந்து பட்டா கிடைக்காதுன்ட்டாங்க. ஏன்னா அந்த நிலத்தை அவர் வாங்கினவர் வந்து அவர் சொந்தக்காரரே கிடையாது. அது அநாத நிலம் அப்படிங்கிற பேரில் சொல்கிறாங்க கோர்ட்டில். இது அநாத நிலம்லாம் கிடையாது. இது என்னென்னா, அர்பன் லேண்ட் சீலிங் ஆக்டுன்னு ஒன்று வந்தது, plus overall land ceiling act வந்தது. ஒரு ஆள் இவ்வளோ ஏக்கர் தான் வச்சுக்கலாம், அவங்க குடும்பத்து மேலே இவ்வளோ தான் ஏக்கர் வச்சுக்கலாம், மீதியெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு போயிடும்னு வந்தது. அப்போ என்கிட்ட 150 ஏக்கர் இருக்குன்னா 90 ஏக்கர் என்கிட்ட தான் நான் வச்சுக்கலாம், ஆனால் மீதி 60 ஏக்கர் கவர்மெண்ட் முழுங்கிடுச்சு. இது எல்லாருக்கும் நிலம் உழத்துக்கு போகணும்னு சொல்லி அந்த சமயத்தில் போட்ட சட்டம். இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஓனர் வந்து அந்த 60 ஏக்கர் லேண்டு அவரதே கிடையாது, கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணியாச்சு, நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாச்சு. ஆனால் பேப்பர் அவன் பேரில் இருக்குது. அவன் கொண்டு போய் பேப்பரை கொடுத்து பில்டர்ன்னு காசை வாங்கிட்டு போயிட்டான். நீங்கள் பட்டா கேட்கறச்ச அவன் என்ன சொல்கிறான்னா, பட்டாவை இது கவர்மெண்ட் லேண்டு, அந்த ஆளுக்கு பட்டா தர முடியாதுன்ட்டான். ஏன்னா இது அக்வயர்ட் லேண்டு. டீட்டெயில்டாக சட்டம், அந்த லேண்டு என்ன, அந்த அதெல்லாம் இது ப்ராப்பர்ட்டி சேனல் இல்லை, இதில் என்னால் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பட் ஆக்சுவலி இந்த land belongs to government. Original landlord அதை விற்றுட்டு ஹாப்பியாக போயிட்டார். அதனால் இப்போ என்னென்னா, வாங்கினவங்க கதியெல்லாம் பரமகதி. இப்போ வந்து அதில் 450 பேர் வீடு வாங்கி வச்சுருக்கிறான். பேங்க்கு சாங்ஷன் பண்ணி லோன்லாம் சாங்ஷன் பண்ணிட்டான். பேங்க் சாங்ஷன் பண்ணால் பேப்பர் கரெக்டாக இருக்கும்னு நம்ம அசம்ஷன் பண்ணுறோம். ஸோ இந்த பேங்க் என்ன சொல்கிறேன், எனக்கு தெரியாதுப்பா, என் வக்கீல் சொன்னால் சாங்ஷன் பண்ணிட்டேன், கடன் நீ கொடுத்துருக்க, நீ தான் மரியாதையாக இஎம்ஐ கட்டணும், இல்லாட்டா உன் சிபிலை காலி பண்ணிட்டான். நீ செக்கு பவுன்ஸ் பண்ணால் கோர்ட்டு கேஸுன்னு ஒன்றை பிடிச்சி பண்ணிட்டான். ஸோ நீங்கள் இஎம்ஐ பாஸ் பண்ணணும். அந்த வீடு உனக்கு கிடையாது. இப்போ இது கோர்ட்டு தீர்ப்பு சொல்லிடுச்சு, தப்பாக லேண்டு, லாயர் ஒப்பீனியன் கொடுத்ததெல்லாம் தப்புன்னு. இப்போ லாயரை போய் நீங்கள் கேஸ் கொடுக்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒப்பீனியன் கொடுத்தேன்பான். ரெஜிஸ்ட்ராரை ஒன்றும் பண்ண முடியாது, அவன் டாட்டா சொல்லிடுவான். பேங்க்கும் உன்கிட்ட கடன் கொடுத்த நீ தான் வசூல் பண்ணணுமா. பில்டர் என்ன சொல்கிறான், அந்த வீட்டுக்கு பதிலாக உங்களுக்கு இன்னொரு வீடு தரேங்கிறான். எந்த லொக்கேஷனில் தருவான், எந்த அனிமிட்டிஸோட தருவான்? ஏன்னா இப்போ வீடு கட்டணும் வீடு கட்டணும்னு லேண்டு பயங்கரமாக ஆகும். எந்த கம்பெனியும் which is private limited அந்த வீடு வந்து இப்போ ஈச் வந்து 60-70 லட்ச ரூபா மினிமம் இருக்கும். 450 இன்ட்டு 60 லட்சம்னா 250லேருந்து 400 கோடி செலவழிக்காமல் அவனால் லேண்டு கொடுக்க முடியாது. எந்த இன்வெஸ்டரும் இந்த 400 கோடி கொடுக்க போகிறதில்ல. பில்டர்னு இப்போதைக்கு வீடு கொடுக்க மாட்டான். எங்கேயாவது ஊருக்கு வெளில வீடு கொடுத்துட்டு இதுதான் அதுமா. ஸோ இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. ஸோ இது ஒரு ப்ராப்ளம். சரி சார், இதுதான் ஒரே கேஸ் நீங்கள் பேசுகிறீங்கன்னா அடுத்த கேஸை பற்றி வினோத் பேசுவோம்.
ஆமாம், வெஸ்ட் மினிஸ்டர் ஒரு ப்ராப்பர்ட்டி.
எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் வந்திருக்கு.
ஆமாம், வெஸ்ட் மினிஸ்டர் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கட்டிட்டு எல்லாம் கொடுத்துட்டு பில்டிங்கே வந்து இப்போ சரியா இல்லை. எல்லாமே வந்து உடஞ்சி உடஞ்சி விழுது, சீலிங்லாம் கயண்டு கயண்டு விழுது. ரொம்ப நாளாக வந்து அங்கே இருக்கவங்கெல்லாம் சோஷியல் மீடியாவில் வந்து ப்ரெஸ்லாம் கவர் ஆகி அவங்க நிலைமையே ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லி அப்புறம் கோர்ட் கேஸ்லாம் போட்டு மினிஸ்டர்லாம் வந்து எஸ் லோக்கல் மினிஸ்டர் அந்த ஏரியா மினிஸ்டர்லாம் வந்து பார்த்து ப்ராமிஸ்லாம் பண்ணி
மினிஸ்டர்லாம் வந்து கடைசியில் என்ன ஆச்சு, கோர்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா ஐஐடியிலேருந்து ஒரு 3 மேன் கமிட்டி போட்டாங்க.
கரெக்ட் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்ஜினியரிங் அண்ட் சயின்டிஃபிக் ஸ்டடி பண்ணினாங்க. எல்லாம் பண்ணிட்டு அவங்க நினச்சாங்க அவங்க ஏதாவது கொஞ்சம் ரப்பர் பேண்ட் போட்டு பேண்டேட் போட்டு ஒட்டினா சரியா போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினச்சேன்னு பார்த்தா ஐஐடி என்ன சொல்லிட்டாங்கன்னா பேனல் வந்து அந்த பில்டிங்கே இடிச்சு புதுசாக கட்டியிருந்தா தான் லைக்கு, இது ஒன்றும் ரிப்பேர்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அதில் மட்டும் இல்லை, ஏபிசி 3 டவர் இருக்கான்.
ஆமாம்,
அந்த 3 டவரில் 2 இப்பவே டெமாலிஷ் பண்ணுங்க, சேஃப்டிக்காக இம்மீடியட் டெமாலிஷன்.
இம்மீடியட்டா சேஃப்டி கார்டு. ஆமாம்
எல்லாரையும் சி டவரில் தள்ளு, ஏன்னா அதில் கொஞ்சம் விற்கலைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அந்த ஏபியை கட்ட கட்ட அவங்களுக்கு இடம் கொடு. எல்லாரும் ஏபிக்கு வந்தப்பறம் சிஏ டெமாலிஷ் பண்ணு.
கடைசியாக டெமாலிஷன்.
இது டெஃபினட்டாக என்ன சொல்கிறத பார்த்தா 500 ஃப்ளாட்டுக்கு மேலே இருக்கும்.
ஆமாம்
500 இன்ட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் 2000 ரூபா 2500 ரூபா இல்லாமல் முடியாது. ஏன்னா ஐஐடிக்காரன் உட்காந்துட்டு இருப்பான் அதை பார்க்கறதுக்கு.
ஆமாம்,
So that is 150-200 crores. Builder cannot take that kind of hit.
Loss.
ஏன்னா அவ்வளோ தூரம் மார்ஜின் கிடையாது. என்னைக்கு இடித்து என்னைக்கு வீடு வாங்குறது, அந்த பில்டரும் காலி. ஸோ அலாக்ரிட்டின்னு ஒரு பெரிய கம்பெனி இருந்தது, பிஏஎன் பில்டர்ஸ்னு ஒருத்தன் இருந்தான். இப்போ இந்த 2 பில்டரும் இந்த ப்ராமிஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா இந்த ரேஞ்சுக்கு தான் போவாங்க. ஏன்னா 400 கோடி ஒன்றுத்துலேயும் ஒன்றுத்தில் 200 கோடி லாஸ் எடுக்கிற அளவுக்கு சக்தி கிடையாது. அதே பில்டரில் 2 பேர்ட்டையும் அன்சோல்டு ஃப்ளாட்ஸே நிறைய இருக்குது. இது நான் வந்து இந்த 2 பில்டரை பற்றி பேசுறதுக்காக ப்ரோக்ராம் இல்லை. ப்ராப்பர்ட்டி வாங்கினா சேஃபு, நிலத்தை வாங்கினா ப்ராப்ளம் ஓவர், லேண்டை வாங்கிட்டா எல்லாம் செட்டில் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறது. மோஸ்ட் ஆஃப் the time நீங்கள் வாங்குறது வந்து ஒரு மாதிரி அன்ரெஜிஸ்டர்ட் பில்டர், சின்ன பில்டர்ட்டேன்னு வாங்குறீங்க. இல்லாட்டா பிளாட்டு போடுறவங்கலாம் வந்து யாரும் ஊர் பேர் தெரியாதவங்கலாம் பிளாட்டு போட்டு விற்கிறான். அந்த பிளாட்டுக்கு சிஎம்டிஏ அப்ரூவல் இருக்கா, டிடிசிபிஎல் அப்ரூவல் இருக்கா, அது நிஜமாவே அந்த ஆள் லேண்டு ஓனரா? அண்ட் நம்ம அந்த பிளாட்டை ஊருக்கு வெளில எங்கேயோ வாங்கிட்டு 20 வருஷம் கழிச்சு தான் வந்து அங்கே போவோம். அந்த 20-30 வருஷம் கழிச்சு அந்த பிளாட்டு நிஜமாவே உங்களுதா? விற்கிறச்சே எவனாவது வந்துட்டானா, உள்ளே குடிசை போட்டானா, ஏன்னா 1000 ப்ராப்ளம் வரும். கடைசியாக லிக்விடிட்டி ப்ராப்ளமும் வரும். நீங்கள் விற்கிறச்ச அந்த ப்ராப்பர்ட்டி உந்தா எந்த வாங்கிறதுக்கு ஆள் வேணும். ஒரு டஃப் சுச்சுவேஷனில் நீங்கள் விற்கிறச்ச ஆள் கிடையாது. சரி, ஒருத்தன் 20-25 லட்ச ரூபாய்க்கு அந்த பிளாட்டை வாங்குறேன்னா அவன் வந்து போய் ஒரு பேங்க் மேனேஜரை நம்பி அந்த மேனேஜர் அந்த பேப்பரை ப்ராசஸ் பண்ணி அவனுக்கு லோன் கொடுக்கணும். இதெல்லாம் பெரிய ப்ராப்ளம். இந்த ஹோல் ஐடியா நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுறது எதுக்குன்னா, ஒரு கரெக்டாக இந்த டைமில் இதுக்கு வேணும்னா இதுலேருந்து எடுத்து பணத்தை போடுறதுக்கு உங்களுக்கு காசு இருக்கணும். அதுக்கு தான் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுறீங்க. அதை விட்டுட்டு இது மாதிரி போய் மாட்டிக்கிட்டோன்னா பெரிய கஷ்டம். எல்லா பில்டரும் ஃப்ராடுன்னு நான் சொல்ல, இந்த பில்டர்ஸுமே ஃப்ராடுன்னு நான் சொல்லலை. பட் இது மாதிரி நடக்கும். ஏன்னா market is very bad for building. என்ன தான் சொன்னாலும், என்ன தான் ஃபுல் பேஜ் ஆடு கொடுத்தாலும், market is very bad for buildings, real estate. அதனால மக்கள் ஆர் கட்டிங் கார்னர்ஸ். அதனால தான் உங்களுக்கு நியூஸ் பேப்பரில் ஆடு போடுறான், 10 கோடி ரூபா ஃப்ளாட்டு, 1000 ஃப்ளாட்டு 10 ஹவரில் முடிஞ்சிருச்சு, 20 ஹவரில் முடிஞ்சிருச்சுன்னு.
ஃபோமோ கிரியேட் பண்ணுறது.
அது ஃபோமோ அப்படின்னு fear of missing out create பண்ணுறான். வாங்குறவன்னா அம்பானி மாதிரி 10 பேர் இருப்பான், who can afford to book. அவனுக்கு 200 கோடி நத்திங். அவனே புக் பண்ணிவிட்டு அடுத்த வாட்டி விற்கிறச்ச ஒன்று ஒன்றா மெதுவாக விற்று கொடு, பட் 25% எக்ஸ்ட்ரா போட்டு விற்று கொடுமா. இந்த ரியல் எஸ்டேட்டில் ஒரிஜினலாக எவன் புக் பண்ணுறானோ அவன் பிளாட்டை வச்சுருக்க மாட்டான். ஒரு 2 கோடி ஃப்ளாட்டை புக் பண்ணணும்னு வைங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுற அன்னைக்கு நான் 20 லட்ச ரூபா கொடுத்துட்டேன்னா அந்த ஃப்ளாட்டை நான் புக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பில்டர் மெதுவாக அந்த ஃப்ளாட்டை விற்று எனக்கு கொடுப்பான். ஸோ இது மாதிரி நிறைய இன்வெஸ்டர்ஸு நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் தெளிவாக நீங்கள் ஒன்று என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்போ நான் ஒரு 3 கோடி ஃப்ளாட்டை 1 கோடி கொடுத்து புக் பண்ண முடியும். அந்த 1 கோடி கொடுத்து புக் பண்ணிவிட்டு நான் விற்கிற சமயத்தில் I can make more money. எல்லா பில்டரும் இது மாதிரி இன்வெஸ்டர்ஸ் வச்சு தான் பணத்தை ரைஸ் பண்ணுவோம், இன்ஃபார்மல் இன்வெஸ்டர்ஸ். இது எல்லாமே பெரிய காம்ப்ளிகேஷன். நம்மள மாதிரி மிடில் கிளாஸுக்கு வேணுங்கிற சமயத்தில் பணத்தை எடுக்கிறதுக்கு இது உதவாதுங்கிறதுக்கு தான் சொல்ல வந்தேன். அண்டு மேக்ஸ் ஈக்குவேஷனும் ஒர்க் அவுட் ஆகாது, லீகலாகவும் ப்ராப்ளம், விற்கிறச்சியும் ப்ராப்ளம். இதுதான் ரியல் எஸ்டேட்டில் பெரிய ப்ராப்ளம். இன்னொரு சொல்லுப்பா.
ஸோ ரியல் எஸ்டேட்ல மேஜர் ப்ராப்ளம் என்னன்னா ப்ரைஸ் டிஸ்கவரி. ப்ரைஸ் டிஸ்கவரினா வந்து நீங்கள் மனசில் ஒரு விலை நினச்சிட்டு இருக்கீங்க, ஆக்சுவலாக அந்த வெளில போய் விற்கும் போது தான் உங்களுக்கு ஆக்சுவல் விலை தெரியும். இன்னைக்கு மார்க்கெட் கண்டிஷன் என்னன்னு கூட இம்பார்ட்டன்ட் இல்லை, யார் மார்க்கெட்டில் அந்த விலைக்கு வாங்க இருக்காங்கன்னு தான் இம்பார்ட்டன்ட். இதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் மார்க்கெட் கண்டிஷனில் எல்லாரும் சொல்லலாம், ஒரு புரோக்கர் வந்து சொல்லலாம், இந்த ஏரியாவில் நாங்கள் ரீசெண்டாக 1 கோடிக்கு விற்றோம், அது ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு பையர் ஆசைப்பட்டாங்க, ஏதோ அவங்க நேரம் அப்படி இருந்தது விற்றாங்க. அதே ப்ராப்பர்ட்டி அவங்க கையில இருந்து உனக்கும் ஒரு பையர் அந்த ரேஞ்சில் வரணும்னு சத்தியம் கிடையாது.
அதான் ப்ராப்ளம். அப்புறம் உங்கள் அவசரத்துக்கு அவ்வளோ சீக்கிரம் டீல் முடியுமான்னு கூட நீங்கள் யோசிக்க முடியாது. ஏன்னா ட்ராக் அவுட் ஆகலாம். எனக்கு நிறைய பேர் தெரியும், 1.5 கோடி எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க, அப்புறம் சரி 1.2ன்னு வந்தாங்க, அப்புறம் 1ன்னு வந்தாங்க, அப்புறம் 16, கடைசியில் வந்து 50% டிஸ்கவுண்ட் பண்ணி கூட விற்கிறதுக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பெரிய ஏரியாவில் நல்ல பில்டிங் எல்லாம் இருக்குது, அமெனிட்டிஸ் இருக்குது, ப்ராப்ளமே இல்லை, first owner, papers are clear, no loan, நீங்கள் சொல்லதெல்லாம் டிக் பண்ணிக்கலாம். ஆனாலும் it's very difficult to sell. ஆனால் அதே ரோட்ல வந்து சொல்லுவாங்க, புது பில்டிங் வருது, ப்ராப்பர்ட்டி எல்லாம் புக் ஆகிடுத்து, எல்லாம் விற்று போயாச்சு. நீங்கள் அதை அவன் வந்து புது பில்டிங் இருக்கிறானோ அதுக்கு நீங்கள் 50% கூட லெஸ் கோட் பண்ணால் கூட உங்கள் நேரம் அப்படி இருந்ததுன்னா விற்கிறது ரொம்ப கஷ்டம். ரியல் எஸ்டேட்டில் அது ஒரு பெரிய ப்ராப்ளம். உங்களுக்கு பணம் தேவை பண்ணும்போது அது உங்கள் கைக்கு வரும்னு ஒரு நிச்சயமும் கிடையாது. சில வாட்டி ஒரு வருஷம் 2 வருஷம் கூட ஒரு சீல் ஆகிறதுக்கு ஆகலாம். அதான் உண்மை. நீங்கள் எங்கே போய் பார்க்கணுன்னா நீங்கள் உங்களோட ரெஜிஸ்டர் ஆஃபீஸ், சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு அங்கே ஒரு நாளைக்கு ஒரு வெளில ஒரு டீ கடையில் உட்காந்துன்னு பாருங்க.
அது நிறைய பேர் வந்துட்டு போவாங்க. எவ்வளோ ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டர் ஆச்சு.
ஆமாம், அதான் உட்காரும் போது நீங்கள் கேளுங்க. அங்கே உட்காந்து டைப் அடிப்பாங்க, ஜெராக்ஸ் எடுப்பாங்க, அவங்க கிட்ட உட்காந்துன்னு பேசுங்க. அவங்க சொல்லுவாங்க ஆக்சுவல் இவ்வளோ டிரான்சாக்ஷன் ஆக்சுவலாக நடக்குதுன்னு சொல்லுவாங்க அவங்க. ஸோ
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.